ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானுக்கு இந்தியா கிட்ட மிகப்பெரிய அடி அப்படின்னா இன்னொரு அடி பலுசிஸ்தான் பாகிஸ்தான்லேருந்து பிரிந்து நாங்கள் தனி நாடு, இனிமேல் பாகிஸ்தானோட நாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களை தனி நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்தியா கிட்ட பலுசிஸ்தானோட எம்பசியை ஓ இந்தியாவில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும், அதே போல் ஐநா சபையில் அமைதிக்கான படையை எங்கள் நாட்டுக்கு பலுசிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிர்யான் பலூச் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற பலுசிஸ்தான் எழுத்தாளர் வந்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காரு. இதன் மூலமாக பாகிஸ்தான் பலுசிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ரெண்டாக பிரிஞ்சு போயிருக்கு. இது பாகிஸ்தானுக்கு தாங்க முடியாத தலைவலியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட நிலப்பரப்பில் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலான நிலப்பரப்பு இந்த பலூசிஸ்தானில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு தேவையான அனைத்து கனிம வளங்களுமே இந்த பலூசிஸ்தானில் தான் இருக்குது. பலூசிஸ்தானில் கோல்டு மைன், காப்பர் மைன்ஸ் போன்ற அனைத்து தாது வளங்களுமே அங்கே தான் இருக்குது. பாகிஸ்தான் பலூசிஸ்தானில் இருக்கிற அத்தனை கனிம வளங்களையுமே எடுத்துகிட்டு போய் அவங்களோட டெவலப்மெண்ட்டுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பலூசிஸ்தான்கிற ஏரியா வந்து பாகிஸ்தானில் இருக்கிற லாகூர் மாதிரியோ கராச்சி மாதிரியோ இஸ்லாமாபாத் மாதிரியோ டெவலப் ஆகலை. அங்கேருந்து பார்த்தாவே தெரியும் அந்த பாதைகள் எல்லாம் ரொம்ப கரடு முரடாக இருக்குது. அங்கே பெருசாக ஸ்கூல்ஸ் இல்லை, காலேஜஸ் இல்லை, எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் டெவலப் ஆகலை. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே ரொம்ப ஏழையில் புவராக தான் இருக்காங்க. பாகிஸ்தான் பலூசிஸ்தானில் இருக்கிற அத்தனை வளங்களையும் கொள்ளையடிச்சிட்டு அவங்களுக்கே ஒரு ஓர வஞ்சனையாக தான் நடந்துக்கிறாங்க. அந்த வளங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க எப்படி சொகுசான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்த போது பலூசிஸ்தான் மட்டும் தனியாக தான் இருந்தாங்க. பாகிஸ்தான் கூட அப்போது சேரலை. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பலூசிஸ்தானை அப்போ யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பலூச் மக்கள் அப்படிங்கிறது ஒரு ட்ரைபல் பீப்புள். அந்த ட்ரைபல் பீப்புள்லேயும் பார்த்திங்கன்னா பல்வேறு குழுக்கள் இருக்குது. ஸோ இந்த ட்ரைபல் பீப்புள் எல்லாம் ஒரு கட்டத்தில் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கான ட்ரைபல் லீடர் ஒருத்தங்களா வச்சுக்கிறாங்க. அவங்க தான் அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் தான் பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்னா வலுக்கட்டாயமாக உள்ளே போய் பலுசிஸ்தான் அவங்க கிட்ட பேசி பலுசிஸ்தானை பாகிஸ்தானோட மெர்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அப்போதிலிருந்தே பலுசிஸ்தானுக்கு இந்த பாகிஸ்தானோட இணையறதுல கட்டாயமே இல்லை, கட்டாயப்படுத்தி இணைய வச்சுருக்காங்க. அவங்க கூட மெர்ஜ் பண்ணிக்கிட்டாலுமே இவங்களுக்குன்னு சொல்லிட்டு எந்த டெவலப்மெண்ட்டுமே பண்ணிக்கல. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா பலூசிஸ்தான் வந்து ரொம்ப நாளாக வந்து ரொம்ப பழைய மாதிரியே இருக்குது.
இதனால் என்னாச்சு அப்படின்னா, நாளாக நாளாக அங்கே இருக்கிற மக்களுக்கே வந்து பாகிஸ்தான் மேலே வெறுப்பு ஆரம்பிச்சிச்சு. நமக்கு ஓவரா இன்ஜினியர் ட்ரீட் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ அங்கேயே பார்த்திங்கன்னா பலூச் விடுதலை போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலூச் விடுதலை இராணுவத்தையே கிரியேட் பண்ணிடுறாங்க. அந்த இராணுவம் வந்து பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு ட்ரெயினையே கடத்தியிருக்காங்க. ஒரு ட்ரெயினை கடத்துறதுல சாதாரண விஷயம் கிடையாது. பலுசிஸ்தானில் பாகிஸ்தானோட இராணுவ வீரர்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்த ஒரு ட்ரெயினை கம்ப்ளீட்டாக ஹைஜாக் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட டார்கெட்டே பார்த்திங்கன்னா பாகிஸ்தானோட மிலிட்ரியை இராணுவத்தை அடிக்கிறது தான். அப்படி பயங்கரமாக சண்டை போட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் பாகிஸ்தான் கிட்டேருந்து விடுதலை வாங்கிட்டோம், இனிமேல் பாகிஸ்தானும் பலுசிஸ்தானும் ஒரே நாடு கிடையாது, எங்களுக்குன்னு தனியாக ஒரு தேசிய கொடியை உருவாக்கிட்டோம், நாங்கள் இனிமேல் எங்களுக்கு தனியாக ஒரு கரன்சியை உருவாக்க போகிறோம், இனி ஐநா கிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட்டை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இனிமேல் வந்து பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான் ஒரு நாட்டை ஒரு பகுதியை பெரும் பகுதியை இழந்தது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற காப்பர் மைன்ஸ் அண்ட் கோல்டு மைன்ஸ்லேருந்து வர எல்லா வளங்களையுமே இழக்க போகிறாங்க. இப்போ ட்விட்டரில் ரிபப்ளிக் ஆஃப் பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள் அவங்களோட தேசிய கொடியை அசைத்தபடியும் அவங்களோட தனி நாடு வரைபடத்தை ஷேர் பண்ணுற வீடியோவும் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா பலூச் நட்பு அப்படிங்கிற பேனரோட உள்ளூர் மக்கள் நிற்கிற பேனர்ஸும் வீடியோஸும் ப பரவிட்டுருக்கு. பலூச் மக்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக என்றைக்கும் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆனால் பலூச்சிஸ்தான் எப்போதுமே இந்தியா பக்கம் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா அரசு வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைக்கு பலூச்சிஸ்தான் முழு ஆதரவையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பலூச்சிஸ்தான் தனி நாடாக பிரிஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்க பாகிஸ்தானுக்கு அகென்ஸ்டாகவும் இந்தியாவுக்கு ஃபேவராகவும் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது பாகிஸ்தானுக்கு மிக பெருத்த அடியை கொடுத்துருக்கு. பலூச் மக்கள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானுக்கு அகென்ஸ்டாகவும் இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.